தெருக்களில் சுற்றித் திரியும் வெறி நாய்கள் கடித்து கால்நடைகள் மற்றும் சிறுவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக புகார். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள சேவூர் கிராமத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு வீடுகளில் அனுமதியின்றி வீட்டுக்கு பத்து நாய்கள் வளர்த்து வருவதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து தெருக்களில் சுமார் நூற்றுக்கு மேற்பட்ட நாய்கள் சுற்றி திரிந்து வருவதாகவும் கால்நடைகள் மற்றும் சிறுவர்களை கடித்து விடுவதாகவும் இதனால் பெரிதளவு பாதிப்பு ஏற்படுவதாகவும் கிராம மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். உடனடியாக நடவடிக்கை எடுத்து தெருக்களில் சுற்றித் திரியும் நாய்கள் பிடித்து அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறிப்பாக கிராம மக்கள் தான் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட தெரு நாய்கள் சுற்றி திரிவதாக தொடர்ந்து புகார் எழுந்துள்ளது. நன்றி.